தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பதினைந்து அமைச்சர்கள் நீக்கம், முதலமைச்சர் அதிரடி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பதினைந்து அமைச்சர்கள் நீக்கம், முதலமைச்சர் அதிரடி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி செய்து வருகிறது. காங்கிரஸ் ஆட்சியை பிடித்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் ஆட்சியை பிடித்த உடனேயே முதலமைச்சர் பதவிக்கு சண்டை ஏற்பட்டது. சித்தராமையாவுக்கும் சிவகுமாருக்கும் பிரச்சனை. சித்தராமையா வயதில் மூத்தவர் என்பதால் காங்கிரஸ் மேலிடம் அவரை முதலமைச்சராக்கியது, சிவகுமாரை துணை முதலமைச்சராக்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அங்கு சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த சூழ்நிலையில் சித்தராமையாவை பதவியிலிருந்து நீக்க சிவகுமார் கோஷ்டி முயற்சி செய்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் சித்தராமையா அமைச்சர்கள் சிவகுமார் மீது சராமரியாக குற்றம் சாட்டி வந்தார்கள். தற்பொழுது சித்தராமையாவை முதலமைச்சர் பதவியிலிருந்து நீக்க சிவகுமார் டெல்லியில் முகாமிட்டுள்ளார். இந்த சூழ்நிலையில் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளார். அவருடைய அமைச்சரவையில் பதினைந்து அமைச்சர்களை நீக்க முடிவு செய்துள்ளார். இவர்கள் அனைவரும் சிவகுமார் கோஷ்டியை சேர்ந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. பீகார் தேர்தல் எதிரொலியாக கட்சியை புதுப்பிப்பதற்காக, மக்கள் நம்பிக்கையை பெறுவதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பதினைந்து அமைச்சர்கள் நீக்கப்பட உள்ளனர். மேலும் இளைஞர்களுக்கு புதிதாக அமைச்சர் பதவி வழங்கப்பட உள்ளது. இளைஞர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. சிவகுமார் கோஷ்டியை சார்ந்த பதினைந்து அமைச்சர்கள் நீக்கப்பட உள்ளது காங்கிரஸ் கட்சியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.